நீங்க ஆட்சி அமைந்த பிறகு 3000 இந்த குடமுழுக்குகள் நடத்திருக்கிறீங்க. 3000த்துல எத்தனைய தமிழ்ல நடத்திருக்கீங்க அப்படின்ற கேள்வியை கேட்டோம்னா ஒன்று கூட இல்லை அப்படிங்கிறது தான் பதில். அவ்வளவு கேடு கெட்ட ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருந்திருக்கு. சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கும் ஆட்சின்னு சொல்லி நீங்க பெருமை பீத்திக்கிட்டீங்கன்னா உங்க கூட சேர்ந்து உங்களை நாங்களும் பாராட்டுறோம். தமிழுக்கான தமிழருக்கான ஆட்சின்னு நீங்க சொல்லவே கூடாது. அவர் சொன்னார்ல எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு. திராவிட மாடல்னா என்ன? எல்லோருக்கும் எல்லாம். இது யார் யாருக்கு என்ன அப்படின்னு நீங்க எடுத்து பாருங்களேன். தமிழர்கள் வைக்கிற கோரிக்கை என்ன? தமிழ்ல குடமுழுக்கு நடத்துங்க. அது எல்லோருக்கும் எல்லாம்ல. தமிழர்களுக்கு தமிழ்னு கிடையாதா? தமிழ்நாட்டிலே தமிழ் கிடையாதா? இந்த கேள்வியை கேட்டோம்னா அற்பர்கள் கதறுகிறார்கள்னு தமிழர்கள் கோரிக்கை வைக்கிற தமிழர்களையே கொச்சைப்படுத்துகிறார் இந்த முதல்வர். பக்தர்கள் போற்றுகிறார்கள்னு சொல்றாரு. யார் போற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்ப்பனர் அல்லாதார் சங்கத்திலிருந்து வந்தேன்னு சொன்னீங்க. ஆனா இந்த ஆட்சியிலையும் அவங்க என்ன விரும்புவாங்களோ, பார்ப்பனர்கள் என்ன விரும்புவாங்களோ அதை தான் செய்துகிட்டு இருக்கீங்க. என்னது? சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறது.